வணக்கம் உறவுகளே, நான் Swiss Mala. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். நேற்றைய காணொளியில உங்களுக்கு கீரை அறுவடை செய்ததை வடிவாக காட்டியிருந்த நான், என்னோட தோட்டத்தையும் சுற்றி காட்டியிருந்தேன் நான். இன்றைக்கு அந்த அறுவடை செய்த கீரையை எப்படி சமைச்சிருக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு படிப்படியாக காட்ட போறேன். என்னுடைய கையால விதை விதைச்சு என்னுடைய கையாலேயே அறுவடை செய்து என்னுடைய கையாலேயே அழகா சமைச்சு மணக்க மணக்க சுவையாக எடுத்திருக்கிறேன். அந்த கீரை சமையலை, அந்த கீரை கடையில எப்படி செய்யறேன்னு சொல்லி உங்களுக்கு படிப்படியாக காட்ட போறேன். வாங்கோ பார்க்கலாம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா எனக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக அமையும். இப்போ வாங்கோ நாங்கள் படிப்படியாக இந்த கீரை கடையில எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தண்டில இருந்து நான் அந்த கீரையில நல்ல வடிவாக ஒடிச்சு எடுத்து கொண்டிருக்கிறேன். நல்ல அழகாக கழுவியும் எடுத்திருக்கிறேன். ரெண்டு மூணு தண்ணியில் வடிவாக கழுவி எடுத்திருக்கிறேன். ஏன்னு சொன்னால் இது உடனடி தோட்டத்து கீரை, என்னோட என்னுடைய தோட்டத்து கீரை என்று சொல்லி சொல்கிறதுல மிகவும் பெருமைப்படுறேன். ஏன்னு சொன்னால் நான் முதல் தடவையாக ஒரு வீட்டு தோட்டத்தை அழகாக உருவாக்கி அறுவடை செய்திருக்கிறேன். நல்லா அதுவும் இங்கே சுவிஸில் வேண்டின விதை தான். இந்த சுவிஸில் வேண்டின விதை கீரை தான் இந்த கீரை. இன்னும் ஸ்ரீலங்காவிலேருந்து வந்த கீரை விதைகள் இப்போ தான் சின்னனா வந்து கொண்டு இருக்குது. நான் தோட்டத்தில் காட்டியிருக்கிறேன் தோட்ட காணொலியில். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கீரையெல்லாம் க்ளீன் பண்ணி வடிவாக எடுத்துட்டேன். பார்த்தீங்களா எவ்வளவு தண்டு வந்திருக்குதுன்னு சொல்லி. மக்களை, இந்த தண்டுகளை தண்டுகளோட இந்த கீரையை நான் வெட்டினது சரியா இல்லையான்னு எனக்கு தெரியல. இந்த தண்டுகளை மீண்டும் நாட்டினா வருமானதையும் தெரியல. ஆனால் கொண்டே என்னுடைய தோட்டத்துக்குள்ள தான் நான் இந்த தண்டுகளை போட போகிறேன். என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கீரையெல்லாம் வடிவாக க்ளீன் பண்ணியாச்சு. இருந்தாலும் நான் ஒருக்கா சமைக்க முதல் திரும்பவும் ஒருக்கா கழுவி எடுக்க போகிறேன். ஏற்கனவே தோட்டத்தில் வச்சு அழகாக கழுவித்தான் எடுத்துக்கொண்டு வந்தேன் நான். ஆனால் தண்டுகளை அகற்றின பிறகும் நல்ல வடிவாக நாங்கள் அதை கழுவி எடுக்க வேணும்.
கழுவி எடுத்த இந்த கீரையை கொஞ்சம் பெரிய இலையாக இருக்கிறபடியாக ஒரு ஒரு அளவான சைஸில் நான் இதை கொஞ்சம் வெட்டி வெட்டி போடுறேன். ஏன்னு சொன்னால் ஆக சின்னனாவும் வெட்டி அரிஞ்சு போட இல்லை, ஒரு அளவான சைஸில் வெட்டி போடுறேன். இப்போ உங்களுக்கு பார்க்க தெரியுது எந்த அளவு சைஸில் நான் வெட்டி கொண்டிருக்கிறேன்னு. இந்த சைஸில் வெட்டு வெட்டினா போதுமானதாக இருக்கும். என்னென்னு சொன்னால் கீரை வந்து கடையல் செய்யக்குள்ள அப்படியே கரைஞ்சி போயிடும். இந்த கீரை கடையில் செய்கிறதுக்கு நீங்கள் பருப்பு என்ன பருப்பு வேணுமானாலும் நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். ஆனால் நான் இன்றைக்கு பருப்பு சேர்க்க போகிறதில்ல. எப்படி செய்யறேன்னு சொல்லி தொடர்ந்து பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரையெல்லாம் அழகாக வெட்டி எடுத்துட்டேன். இந்த வெட்டின கீரையை நான் சட்டியில் போட்டு இதுக்கு தேவையான வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் ஏற்கனவே நான் வடிவாக அழகாக வெட்டி வச்சிருக்கிறேன். அதாவது ஒரு சின்ன வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் காரமான நீளமான பச்சை மிளகாய் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். உள்ளி வந்து நீங்கள் கீரைக்கு தாராளமாக போடலாம். பாருங்க, உள்ளி எடுத்து வச்சிருக்கிறேன். பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் வெட்டி அழகாக வச்சிருக்கிறேன். அதையும் இதில் இணைச்சி கொள்ளுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் இதுக்கு தேவையான உப்பை நாங்கள் போட வேணும். உப்பையும் நாங்கள் போட்டு இதுக்கு தேவையான தண்ணீரையும் நாங்கள் விட்டு, அதிகமாக தண்ணீர் விடக்கூடாது, கொஞ்சமாக தான் தண்ணீர் விடணும். ஏன்னு சொன்னால் கீரையிலும் தண்ணி விடும். கீரையில் தண்ணி த தண்ணி விட்டு அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வர வேணும். இப்போ தான் உங்களுக்கு முக்கியமான விஷயம் சொல்லணும். கீரைக்கு வந்து இறால் போட்டு சமைச்சா இன்னும் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இறால் இறால் போட்டு நாங்கள் கடையில் செய்தோம்னு சொன்னால் அந்த கீரையினுடைய சுவை வேறு லெவலில் இருக்கும், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். என்னபடியாக நான் ஒரு மூன்று பெரிய இறாலை எடுத்து சின்ன சின்னனாக வெட்டித்தான் போட்டிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் பெருசாக சின்ன சின்ன வெட்டி போடைக்க எல்லாம் இணைஞ்சு அந்த சுவை பரவும். அதே நேரத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சள் போட்டிருக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்ல வடிவாக கிளறி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுவோம். அதிகமாக வேக விட வேண்டிய தேவையில்லை. கீரை வந்து கெதியாக அவிஞ்சு வரக்கூடிய ஒரு மரக்கறி என்னபடியாக நாங்கள் அதை பெரிய அளவில் நேரம் எடுத்து சமைக்க தேவையில்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் காணும், அது நல்ல வடிவாக அவிஞ்சு வந்துடும். இப்போ இந்த கீரையை நாங்கள் நல்ல வடிவாக மசிச்செடுக்க வேணும். மசிச்சு எடுத்துட்டு வந்து இந்த தண்ணி வந்து நல்லா வற்ற வேணும்.
இந்த கீரைக்கு வந்து இறால் உள்ளி எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு வாசனையை தருது. சமைச்சு கொண்டிருக்கே நல்ல வாசனை தருது. இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் முதல் பால் கட்டி பால் அப்படியே எடுத்திருக்கிறேன். தேங்காய் பால். நீங்கள் என்ன பால் வேணுமென்றாலும் நீங்கள் விடலாம். ராம் விடலாம். அதாவது ராமன்னு சொல்கிறது ஃபுல் க்ரீம், அதுவும் நீங்கள் விட்டு இந்த கீரையை சமைச்சு கொள்ளலாம். ஆனால் நான் முதல் தேங்காய் பால் தான் விட்டிருக்கிறேன். விட்டு நல்ல வடிவாக அதை கடைஞ்சி எடுக்கிறேன் பாருங்கோ. நல்ல வடிவாக கடைஞ்சி மசிஞ்சு அழகாக வந்துட்டது. இந்த பால் வர விட்ட பிறகு ஒரு மூன்று நிமிஷம் அல்லது ரெண்டு நிமிஷம் தான் நீங்கள் அடுப்பில் வச்சிருக்க வேணும். என்னென்னு சொன்னால் தேங்காய் பால் வந்து அதிக நேரம் அடுப்பில் வந்து வச்சு நாங்கள் சமைக்கக்கூடாதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். ரெண்டபடியாக நாங்கள் இதை பால் விட்ட பிறகும் ஒருக்கா வடிவாக மசிச்சு விட்டோம்னு சொன்னால் அந்த தேங்காய் பாலோட எல்லா கீரை, அந்த இறாலுடைய வாசனை, உள்ளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் அப்படியே கடைஞ்சி வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். உப்பு மற்றது சுவைகள் எல்லாம் பால் எல்லாம் காணுமான்னு சொல்லி பால் கொஞ்சம் காணாதுன்னு தான் நினைக்கிறேன். ரெண்டபடியாக இன்னும் திரும்ப ஒரு கொஞ்சம் பால் நான் இதுக்குள்ளே விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு கொஞ்சம் தேங்காய் பால் நான் கலந்துருக்கேன். ஏற்கனவே ஒரு கப் பால் விட்டேன் நான், அது காணாது. என்றபடியாக ஒரு கொஞ்சம் பால் நான் ரெண்டு மேசக்கரண்டி பால் அளவில் விட்டிருப்பேன். பாருங்கோ, இப்போ சூப்பரான சுவையான கடையல் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. நல்ல வாசனையும் வருது. ஆற விட்டுட்டு தான் நான் தேசிக்காய் புளி விடுறேன். சுட சுட விடையில்லை. இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு சுட சுட நல்ல அழகாக நான் காட்டியிருப்பேன். நல்லா ஆற விட்டுட்டு தான் நான் தேசிக்காய் புளி விட்டுருக்கிறேன். பாதி தேசிக்காயினுடைய பாதி தேசிக்காய், அதாவது கால் பகுதி தேசிக்காய், ஒரு தேசிக்காயின்ற கால் பகுதி தேசிக்காய் போதுமானதாக இருக்குது. நல்லா நாங்கள் மிக்ஸ் பண்ணி போட்டு இப்போ நாங்கள் இதை சாப்பிட்றதுக்கு எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, வாசனையோ நல்ல தூக்கலாக இருக்குது. டேஸ்ட்டும் பண்ணி பார்த்தோன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ எங்களுக்கு இந்த கீரை கடையல் ரெடி. இந்த கீரை கடையல் ரெடி என்றதை விட என்னுடைய கையால் நான் விதைச்சு, என்னுடைய கையால் நான் அறுவடை செய்து, என்னுடைய கையால் சமைச்சு அதை டேஸ்ட்டாக மிக மிக டேஸ்ட்டாக எடுக்க அதில் எனக்கு இன்றைக்கு இருக்கிற சந்தோஷம் பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. பாருங்கோ எவ்வளோ சூப்பராக அழகாக வந்திருக்குதுன்னு சொல்லி. எங்கட அம்மாவும் கீரை கடையல் செய்யக்கலாம் இறால் அதுக்குள்ள பாவிப்பா. அதிலும் வந்து பெரிய இறால் பாவிக்கிறதே கிடையாது. கூனி இறால் என்று சொல்லப்படுற சின்ன இறால் தான் இந்த கீரை கடையலுக்கெல்லாம் சேர்ப்பினம். மினக்கட்டு அதை வேண்டி கொண்டு வந்து அழகாக அதை சமைச்சு எடுப்பினம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் ஒரு ஆரோக்கியமான காணொலியோட ஆரோக்கிய சமையலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.